ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சு பார்க்கலாமா? நல்லா சூடாக சாதம் வடிச்சிருக்கேன். லீவு நாளில் மட்டும்தான் இந்த மாதிரி சாதம் சூடாக மத்தியானம் வடிக்க முடியும். அப்புறம் இது வந்து கோஸு, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு போட்டு பொரியல். கடலைப்பருப்பும் சிறுபருப்பும் போட்டு கூட்டு போல் வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இது சாம்பார், முருங்கைக்காயும் சொரக்காயும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டு வச்சுருக்கேன். சாம்பாரில் சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டு வச்சாவே அந்த சாம்பாரே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது வந்து குடல் அப்பளம், வெங்காயம் அப்பளம், ஜவ்வரிசி அப்பளம் மூணும் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஈரல் தொக்கு, சிக்கன் ஈரல் தான். நல்லா தொக்காக்கிட்டேன். மிளகுத்தூள் நிறைய போட்டிருக்கேன். இது வந்து சாம்பாருக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கருணக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி லஞ்சு.